ரொம்ப அமைதியாக சத்தமே இல்லாமல் ஒரு பெரிய லாபத்தை அடைஞ்சிருக்கு இந்தியா. அதாவது என்ன அப்படின்னா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 2024ஆம் வருஷத்துடைய முதல் காலாண்டில் இந்தியா இறக்குமதி பண்ணுறதை விட ஏற்றுமதி அதிகமாக பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம உள்நாட்டில் தயாரிக்கிற பொருளை நம்ம அதிகமாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். அவங்ககிட்டேருந்து கம்மியான பொருளை வாங்கியிருக்கோம். அதுக்கு பதிலாக உள்நாட்டிலே நிறைய தயாரித்து நம்ம அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். இதை தான் கரண்ட் அக்கௌண்ட் சர்ப்ளஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம இறக்குமதி பண்ணுறதுக்கான செலவை கம்மி பண்ணி ஏற்றுமதி பண்ணுறதுக்கான அந்த லாபத்தை அதிகரிக்கிறதுக்கு பேர் தான் கரண்ட் அக்கௌண்ட் சர்ப்ளஸ். இதில் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கு இந்தியா. இதன் மூலியமாக நிறைய பொருளாதார வல்லுநர்கள் ரொம்பவே அவங்களோட மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம vocal for local make in India திட்டத்துக்கு இந்திய அரசாங்கம் கொடுத்த ஒரு ஊக்குவிப்பு தான் இதுக்கு காரணமாக இருந்துச்சு. முன்னாடிலாம் நம்ம நிறைய டாய்ஸாக இருக்கட்டும், இல்லைனா கம்ப்யூட்டருடைய, லேப்டாப்புடைய, இல்லைனா நம்ம கீபோர்டு, மவுஸ், இது எல்லாத்துலேயுமே மேட் இன் சைனா அப்படின்னு தான் எழுதியிருக்கும், இல்லை ஜப்பான் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கும். ஆனால் இப்போ நிறைய பொருட்களில் மேட் இன் இந்தியா அப்படின்ற அந்த டேகை நம்மளால் பார்க்க முடியுது. இதுக்கு நம்ம மேக் இன் இந்தியா திட்டத்தை நம்ம அரசாங்கம் அதிகமாக ஊக்குவிச்சது ஒரு மிக முக்கியமான காரணம். அதையும் தாண்டி மெர்கன்டைஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வர்த்தக பொருட்களினுடைய இறக்குமதியை இந்தியா கம்மி பண்ணியிருக்கு. அதான் உள்நாட்டிலேயே நிறைய உற்பத்தி பண்ணி பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. லாபம் அடைஞ்சது எதில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஐடி செக்டாரில் இருக்கக்கூடிய சர்வீஸ் எக்ஸ்போர்ட், அவங்க பண்ணக்கூடிய அந்த சர்வீஸ்க்கு வெளிநாட்டிலேருந்து வந்த அந்த வருமானங்கள் மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. அதையும் தாண்டி ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலயமா நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ், நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கெல்லாம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்திருக்கு. எஃப்ஐஐன்னு சொல்லப்படக்கூடிய foreign institutional investment, foreign portfolio investments, stock market, bond market, இந்த மாதிரியான நிறைய இடங்களுக்கு வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய வந்திருக்கு, இனிமேயும் வரும். ஏன்னா இந்தியாவுடைய அப்ரூவல் ரேட்டிங் அதிகமாயிருக்கு நம்ம பார்த்த இந்த லாபத்தின் காரணமாக. இதனால் நிறைய ரேட்டிங் கொடுக்குற ஏஜென்சிஸ் இந்தியாவுக்கு நிறைய ரேட்டிங் கொடுப்பாங்க. நிறைய முதலீட்டாளர்கள் இந்தியாவை நம்பி இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. JP Morgan emerging market bond இண்டெக்ஸ்னு சொல்லப்படக்கூடிய இந்த இந்தியா கடந்த ஜூன் மாதம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதன் மூலிமா 20லேருந்து 30 பில்லியன் டாலர் அளவுக்கு இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே கம்மியான வட்டிக்கு இங்கே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதை எடுத்து நம்ம வாங்கியிருக்க அதிக வட்டிக்கான கடன்களை இந்தியா அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி நிறைய நிறுவனங்களில் முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த மாதிரி சர்ப்ளஸை வந்து இந்தியா கடந்த 2017ல் ஒரு தடவை அச்சீவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கோவிட் வந்துச்சு. 2021ல் பொருளாதாரம் ரொம்ப ஸ்ட்ரகிளில் இருந்துச்சு. 2023ல் கூட அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் இந்தியாவினுடைய அந்த டெபிசிட் எவ்வளோ இருந்துச்சு, அதாவது நம்ம பண்ணக்கூடிய ஏற்றுமதியை விட இறக்குமதி அதிகமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட $8.7 பில்லியன் இருந்துச்சு. அப்படியே தலைகீழாக 2024 ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் $5.7 பில்லியன் அளவுக்கு இந்தியா லாபம் பார்த்துருக்கு. அதாவது போன வருஷத்தில் $67 பில்லியன் பற்றாக்குறை இருந்துச்சு. அது நம்ம $44 பில்லியன் கம்மி பண்ணி இந்த வருஷம் ஒரு $23 பில்லியன் அளவுக்கு தான் பற்றாக்குறை இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பொருளாதார வல்லுநர்கள் சொல்லுதாங்க. இப்போ நம்ம ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் அடைஞ்ச இந்த லாபத்தை தொடர்ந்து இந்த வருஷம் முழுக்க இந்தியா அடைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய இந்த பற்றாக்குறையை இன்னும் கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லுதாங்க. இப்போது இவ்வளோ லாபம் இதெல்லாம் பற்றி பேசணும். இந்திய பொருளாதாரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு உலகத்தில் நிலைமை சுத்தமாக சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும். உலகத்தினுடைய மிக முக்கியமான பொருளாதார வழித்தடங்களில் போர் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியா ஏற்றுமதியில் இந்த ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க அப்படின்றதையும் தாண்டி இந்திய பொருளாதாரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால்கள் என்னெல்லாம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ உலகம் முழுக்க பொறுத்தளவுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியே இல்லாமல் இருக்குது, உலகம் முழுக்க ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இஸ்ரேல்லையும் பாலஸ்தீன்லையும் போர் நடக்கு, உக்ரைன்லையும் ரஷ்யாலையும் போர் நடக்கு. மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, பாலஸ்தீனுக்கு சப்போர்ட்டாக ஒரு சில ஆயுத குழுக்கள்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் போரை எப்போ முடிவுக்கு கொண்டு வருவாங்கன்னே தெரில. அதுவும் மத்திய கிழக்கில் போர் நடக்கு. இது உலகத்தினுடைய மிக முக்கியமான பொருளாதார வழித்தடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசியாவையும் ஐரோப்பாவையும் இணைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பொருளாதார வழித்தடம். அதையும் தாண்டி ரஷ்யா உக்ரைனில் போர் நடந்துட்டு இருக்கு. ரஷ்யா மேலே மேற்குலக நாடுகள் பொருளாதார தடையை விதிக்காங்க. யூரோப்பை பொறுத்தளவுக்கு ரஷ்யா கிட்டே இருந்து தான் எரிவாயு, பெட்ரோல் இதெல்லாம் அதிகப்படியாக வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க ரஷ்யா கிட்டேருந்து வாங்க முடியல. மாறா ரஷ்ய எண்ணெயை இந்தியா வாங்கி சுத்திகரிக்குது, அதை ஐரோப்பிய நாடுகள் வாங்குதாங்க. இந்த மாதிரி இப்போ நிலைமை மாறிட்டு அதனால அவங்க அதிகப்படியான செலவுகளை பண்ண வேண்டியதாக இருக்குது. அவங்களுடைய பொருளாதாரம் கட்டுக்குள்ளேயே இல்லை. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகளில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படுது. அதையும் தாண்டி TradeWar, வர்த்தக போர் அப்படின்றது நடக்கு சைனாவுக்கும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கும். யூரோப்பையும் அமெரிக்காவையும் பொறுத்தளவுக்கு சைனாலேருந்து எந்த ஒரு பொருளுமே அவங்க நாட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக சைனீஸ் பொருட்களுக்கு அவங்க நிறைய டாக்ஸை விதிக்கிறாங்க இறக்குமதிக்கு. சீனா பொருட்களை சுத்தமாக வரவிடக்கூடாது, இதன் மூலயமா சீன பொருளாதாரத்தின் முதுகெலும்பையே உடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அப்பந்தான் சீனாவை அவங்க சொல் பேச்சு கேட்கக்கூடிய நாடாக மாற்ற முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வர்த்தக போர் நடந்துக்கிட்டு இருக்கு மேற்குலகத்துக்கும் சைனாவுக்கும். அதையும் தாண்டி சைனாவுக்கு அவங்க நாட்டை இன்னும் சுவீகரிக்கணும், இன்னும் விசாலமாக்கணும் அப்படின்ற எண்ணமும் போகலை. தொடர்ந்து அண்டை நாடுகள் கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கு. இந்தியா கிட்டேயும் வம்பிழுக்கு. இந்தியாவை அது என்னைக்கு போர் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு இழுத்து கொண்டு போய் விடும் அப்படின்றதும் தெரியாம இருக்கு. இது இந்திய பொருளாதாரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால்கள்ல ஒன்று.
இந்த வருஷம் வந்து எலெக்ஷன் இயர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்தியாவில் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, அமெரிக்காவில் எலெக்ஷன் வரப்போகுது, ரொம்ப முக்கியமான ஒரு நாடு. ஐரோப்பாவில், அதாவது யூரோப்பில் இருக்கக்கூடிய நிறைய கண்ட்ரீஸ்க்கு எலெக்ஷன் வரப்போகுது. யூகேல கூட எலெக்ஷன் ரிசல்ட் வந்திருக்கு. அங்கே லேபர் பார்ட்டி ஜெயிச்சிருக்காங்க. ரிஷி சுனக் இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சி தோற்று போயிட்டாங்க. லேபர் பார்ட்டியை பொறுத்தளவுக்கு அவங்க எப்பெல்லாம் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய விஷயங்களை தான் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே இந்திய மக்களுடைய வாக்கு ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. அதனால இப்போ இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு ஸ்டாண்டாக லேபர் பார்ட்டி எடுத்திருந்தாலுமே கூட காஷ்மீர் விவகாரத்துலையும் சரி, பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் சரி, தொடர்ந்து இந்தியாவுடைய உள்நாட்டு விவகாரங்களில் லேபர் பார்ட்டி மூக்க நுழைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த லேபர் பார்ட்டி தான் இப்போ யூகேல ஆட்சியில் அமைய போகுது. அங்கே ஸ்டேர் கெர்மன் அப்படின்ற ஒருத்தர் தான் பிரதமராகவும் மாற போகிறாரு. அவங்க இப்போ தான் ஜெயிச்சிருக்காங்க, பதவியேற்க அழைச்சிருக்காங்க, பதவியேற்க போகிறாங்க. என்னென்ன கொள்கை முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்றதும் தெரியலை. பிரான்ஸில் எலெக்ஷன் வரப்போகுது. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடுகளில் முன்கூட்டியே எலெக்ஷனை அறிவித்து அங்கே இருக்கக்கூடிய எலெக்ஷன் நடக்கவும் போகுது. நிலைமை கொஞ்சம் மாறினா பரவாயில்ல, தலைகீழ அப்படியே மாறிடுச்சு அப்படின்னா அதுவும் இந்திய பொருளாதாரத்தில் ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த நாடுகள் எடுக்கக்கூடிய கொள்கை முடிவு, இந்திய பொருளாதாரத்தை கூட அவங்க ஏற்படுத்தக்கூடிய தொடர்பு, இது எல்லாமே நம்ம பொருளாதாரத்தை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த எல்லா விஷயங்களையுமே தாண்டி இந்தியன் மார்க்கெட் வந்துட்டு இந்த சவால்களையும் கடந்து இந்த அளவுக்கு நம்ம ஏற்றுமதியில் லாபம் பார்க்கோம் அப்படின்னா அது நம்ம உள்நாட்டு உற்பத்தி அதிகப்படுத்துனது ஒரு காரணம். முக்கியமாக டிஃபென்ஸ் செக்டாரில் கடந்த வருஷம் மட்டும் இந்தியா 16,000 கோடிக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. டிஃபென்ஸு, இராணுவம் சார்ந்த உபகரணங்கள் எல்லாத்தையுமே இந்தியா லட்சக்கணக்கான கோடிகளுக்கு இறக்குமதி பண்ணி தான் பழக்கம். நம்ம அந்நிய செலாவணியை அதில் தான் நம்ம அதிகமாக செலவிடுவோம். ஆனால் முதல் முறையாக போன வருஷம் 16,000 கோடி அளவுக்கு இந்தியா ஏற்றுமதி பண்ணியிருக்கு டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட பொருட்களை. இந்த வருஷத்தில் அது 26,000 கோடியாக அதிகமாக இருக்குது. அதை இன்னும் தொடர்ந்து 35,000 40,000 கோடி அளவுக்கு நம்ம டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை அதிகப்படியாக ஏற்றுமதி பண்ணணும்னு இந்திய அரசாங்கம் ஒரு டார்கெட்டையே செட் பண்ணி வச்சுருக்காங்க. குறிப்பாக நம்ம பிலிப்பைன்ஸுக்கு பிரம்மோஸ் ஏவுகணை ஏற்றுனது ஒரு மிக முக்கியமான மைல்கல்லாக நம்ம இதில் பார்க்க முடியும். இந்த மாதிரியான நிறைய டிஃபென்ஸில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் R&Dயும் இந்தியாவில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம இந்த மாதிரியான நிறைய இடத்துல இந்தியா பண்ணக்கூடிய சாதனைகள், அதன் மூலியமாக உருவாகிற பொருட்கள், அதை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தேவைகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணுதோம், இதெல்லாம் அதிகரிக்க அதிகரிக்க இந்திய பொருளாதாரம் மீதான நம்பிக்கை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ்க்கு அதிகமாகும். அதனால் இந்தியா மிகப்பெரிய லாபங்களை வருங்காலத்தில் அடையும் அப்படின்றத நம்ம நம்பலாம். ஜெய்ஹிந்த். நன்றி.